ஹாய் ஆல் சிஸ்டர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பேசிக் ப்ராடக்ட்ஸ் நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக நம்ம எந்திரிச்சதுலேருந்தே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற நம்மளோட யூஸிங்க்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாமா? ஸோ ஃபஸ்ட்டு எந்திரிச்சு நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு பேஸ்ட் இல்லையா? யாருக்காவது இந்த பழக்கம் இல்லைன்னு யாராவது சொல்லுங்கள். பல்லு விளக்காமல் யாராவது இருப்போமா? இல்லை, இருப்போம். கண்டிப்பாக பல் விளக்கி தான் ஆகணும். ஸோ நம்மக்கிட்ட ஒரு சூப்பரான ப்ராடக்ட்ஸ் தான். ஃபஸ்ட்டு நம்மளோட பேசிக் ப்ராடக்ட்ஸ் அப்படின்றது நம்மளோட பேஸ்ட்டு தான். ஸோ அதுவுமே நம்மக்கிட்ட இருக்குது. செகண்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது நம்மளோட ஃபேவரட் சோப்பு. நான் ரோஸ் சோப் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அண்ட் then நம்மக்கிட்ட 3 வகையான சோப் இருக்குது. பார்த்தீங்கன்னா milk and honey. And then இது வந்து குழந்தைங்கலேருந்து நீங்கள் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மென்னுக்கு நல்ல ரிசல்ட்டு. இங்கே நான் நிறைய கஸ்டமர்கிட்ட வந்து என்ன சொல்கிறது, மென்னு தான் எனக்கு அதிகமாக இதில் ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. ஸோ செகண்ட் வந்து இது வந்து குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். கண்டிப்பாக குழந்தைங்க வந்து மண்ணில் விளாட்றாங்க, வெளில விளாட்றாங்க, டஸ்ட் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நீம் சோப் கொடுங்க. அண்ட் then குழந்தைங்களுக்கு மட்டும் கிடையாது, அலர்ஜி ப்ராப்ளம் இருக்குது உங்களுக்கு, அலர்ஜி இருக்கவங்க தான் யூஸ் பண்ணணுமா, நம்ம யூஸ் பண்ணக்கூடாதா அப்படின்றது இது பேசிக் ப்ராடக்ட்ஸ் தான். அண்ட் then அது இருக்கும்போது இந்த நீம் சோப்பில் அதுவுமே க்யூர் ஆகும். செகண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச சோப்பு நம்மளோட ஃபேவரட் ரோஸ் சோப்பு தான். அண்ட் then இது நல்ல ஒரு க்ளோவாகவும் நல்ல ஒரு கலர்லேருந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் பண்ணி கொடுக்கும். இதையும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ அடுத்து ரொம்ப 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 my favourite intimate wash. And then நம்ம லேடிஸ்க்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. எல்லாமே நீங்கள் இதெல்லாம் பேசிக் ப்ராடக்ட்ஸ் தான் நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம். வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளோட இன்டிமேட் வாஷ் தான். நீங்கள் எல்லாருமே நம்ம யூஸ் பண்ணக்கூடியதான். இதை நீங்கள் ஆர்டர் போட இல்லைன்னா போட்டுருங்க உடனே, ரொம்ப முக்கியம். அதோட நம்மளோட நாப்கின் பேட், ஓகேவா? ஸோ நம்மளோட நாப்கின் பேட் நீங்கள் கடையில் வாங்குறத அவாய்ட் பண்ணிவிட்டு தயவு செய்து இன்றைக்கி நிறைய ப்ராப்ளம் வருது அப்படின்னா கடையில் வாங்கி நீங்கள் சீப் அண்ட் ரெஸ்ட்டாக வாங்குறதா. அதுலலாம் நீங்கள் சீப் அண்ட் ரெஸ்ட்டு பார்க்காதீங்க. இது பியூர் ஆர்கானிக். அண்ட் then நல்ல ஒரு நமக்கு வந்து ஒரு இச்சிங் ப்ராப்ளத்துலேருந்தோ நமக்கு நிறைய வகையான பாக்டீரியா வந்து நமக்கு இது வந்து பாதுகாப்பாக நம்மளை வந்து கர்ப்பப்பையை வந்து கண்டிப்பாக பாதுகாக்கும். தயவு செய்து நம்மளோட நாப்கின் பேடை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் hair oil. So hair oil already நான் ரிவ்யூ கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஆர்டர் ஸ்க்ரப்பும் ஹேர் ஆயில் தான் நான் எடுத்தேன். அண்ட் then இது நம்மளோட பேசிக் ப்ராடக்ட்ஸ் தான். ஹேர் ஆயில் நீங்கள் இருந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது குழந்தைங்கள்லேருந்து நீங்கள் யாருனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். டியர்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. I like this Love Nature face wash cream. இது வந்து ஆல் ஸ்கின் டைப். இதை எடுத்தால் இது எடுக்கலாமா மேம்? நோ ப்ராப்ளம், எதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஆல் ஸ்கின் டைப் தான். இதுவுமே நம்ம வெளில போயிட்டு வந்த பிறகு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ் தான். பெஸ்ட் ப்ராடக்ட்ஸ் நம்மளோட லவ் நேச்சர் ப்ராடக்ட்ஸ். இதெல்லாம் நான் இப்போ உங்களுக்கு காட்டுறதெல்லாம் பேசிக் ப்ராடக்ட்ஸ் தான். தாராளமாக நீங்கள் பேசிக் ப்ராடக்ட்ஸ் நீங்கள் ஆர்டர் போட்டு எடுக்கும் போது மற்ற கஸ்டமருக்கு நீங்கள் ஈஸியாக வந்து நம்ம யூஸ் பண்ணும் போது அதோட ரிசல்ட்டு பார்த்து நீங்கள் கொடுக்கலாம் இல்லையா? ஸோ அதுக்கு தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். I like this super talc powder. இது வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இது வந்து பாடியில் யூஸ் பண்ணுறது, ஓகேவா? டால்க் பவுட்ரு. இதில் நமக்கு 3 ஃப்ளேவர் இருக்குது. உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நிறைய அல்டிமேட்டாக நம்மளதில் வந்து பக்கா ரிசல்ட் கொடுக்கக்கூடியது நம்மளோட டெண்டர் கேர் தான். இதை நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாது டெண்டர் கேரை. இது வந்து தீக்காயம் அண்ட் then வந்து ஐப்ரோ லென்த்தாக வளரணும், அப்புறம் முடி அந்த இடத்துல சம்டைம்ஸ் முடி வந்து இந்த இடத்துல இல்லை, அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது அந்த இடத்துல ரிசல்ட் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் எனக்கு இங்கே ஒருத்தவங்களுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படின்னா பிம்பிள்ஸ் நிறையா இருந்துச்சு. அந்த இடத்துல அவங்க அப்ளை பண்ணும்போது அந்த பிம்பிள்ஸ் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிச்சிச்சு. ஸோ டண்டர் கேர் பார்க்க தான் குட்டியாக இருக்கும், ஆனால் இது நிறைய விஷயங்கள் நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுத்துருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு ரொம்ப முக்கியம், நம்ம வெளில போகும்போது நமக்கு சொட்டிங்ஸ் இருக்கும். சொட்டிங்ஸ் இல்லாதவங்க யாராவது இருக்காங்களா? வேர்வை இல்லாமல் யாராவது இருக்காங்களா? எல்லாருக்குமே வந்து அது இருக்க தான் செய்யுது. அந்த ப்ராப்ளத்துக்கு க்யூர் தான் நம்மளோட ரோலான். அண்டர்லைனில் இருக்க ரோலான் நம்மக்கிட்ட நிறைய ஃப்ளேவர் இருக்குது. I like this. இந்த 2 ரோலான் மென்னுக்குள்ளது. ஸோ ரோலான் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். ரோலான் யூஸ் பண்ணும்போது பாடி ஸ்ப்ரே யூஸ் பண்ணணும். ஆனால் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும். எனக்கு வந்து ஒரு கம்மியான ப்ரைஸில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும்னு நீங்கள் கேட்குறீங்கல்ல. ஸோ பொசப்ஸில் நமக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பாடி ஸ்ப்ரே இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் தாண்டி நான் இன்னும் பேசிக் ப்ராடக்ட்ஸ் இருக்கா மேம் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. நம்மளோட கோம் இன்றைக்கி தலை சீவுறதுக்கு சீப்பு எங்கேயும் வாங்க தான் செய்கிறோம் இல்லையா? இது நம்மளோட கோம். அண்ட் then வந்து ரொம்ப ஒரு ஸ்டைலிஷாக வைக்கிறதுக்காண்டி இந்த கோம் நான் ஆர்டர் போட்டு எடுத்தேன். அதே மாதிரி நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற கோம் நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு ஃபிலிம் கோம் தான் இதுவும். ஸோ நம்மக்கிட்ட வந்து டாப் டு பாட்டம் ப்ராடக்ட்ஸ் இருக்கும் போது நம்ம தேவைக்கேற்ற ப்ராடக்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஓகே, இதெல்லாம் பேசிக்காக நம்ம முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் எங்கேயாவது நான் இப்போ கிளம்பணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு சிம்பிள் மேக்கப் பண்ணணும் இல்லையா? ஸோ அதுக்கு நான் யூஸ் பண்ணுறேன் நம்மளோட ப்ரைமர் வந்து ஃபஸ்ட் நம்ம அப்ளை பண்ண பிறகு அண்ட் then அதில் சும்மா கம்மியான ஒரு லைட்டாக ஒரு பவுண்டேஷன் போட்டுட்டு நம்ம ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி பவுண்டேஷன் நம்ம வந்து சூஸ் பண்ணணும். அண்ட் then அதை நீங்கள் யூஸ் பண்ண பிறகு நமக்கு சிம்பிளாக நம்ம வந்து ஒரு பவுடர், ஓகேவா? நீங்கள் இது நம்ம பேசிக்காக நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப இதெல்லாம் கிடையாது. ஒரு 3 விஷயம் தான் நான் சொல்லியிருக்கேன். இது நீங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் எடுக்கும் போது நீங்கள் சிம்பிள் மேக்கப் பண்ணிட்டு போகலாம். நெக்ஸ்ட்டு ரொம்ப பிடிச்சது லிப்ஸ்டிக். லிப்ஸ்டிக்லேயும் வந்து எனக்கு கம்மியான ப்ரைஸில் கொடுங்கன்னு சொல்கிறீங்க. இது கம்மியான ப்ரைஸில் உள்ள லிப்ஸ்டிக் தான், ரொம்பவே கம்மி தான். ஸோ அதனால் இந்த லிப்ஸ்டிக்கை வந்து மிஸ் பண்ணாதீங்க, my favourite. And then வந்து ஒரு சிம்பிள் மேக்கப் பண்ணணும் மேம் அப்படின்னா நான் சொன்னேன் லிப்ஸ்டிக் நீங்கள் போடுறீங்க. அதுக்கப்புறம் வந்து பொட்டு, ஓகேவா? பொட்டு அண்ட் then நம்ம கண்ணுக்கு வந்து ஐலைனர் இருக்குது. ஸோ வாட்டர் ப்ரூஃப் தான் எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து நான் லிப்லைனர் வச்சுருக்கேன். அண்ட் then வந்து மஸ்காரா வச்சுருக்கேன். இந்த மூணுமே நான் போடுவேன். பேசிக் ப்ராடக்ட்ஸ் நம்ம சிம்பிள் மேக்கப்புக்கு ரொம்ப தேவையில்லை. சிம்பிளாக நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்ப அமௌண்ட் ஆகாது, கம்மியான ப்ரைஸ் தான். இது நான் சொல்கிறேன் எல்லாமே எடுத்து உங்களோட நார்மலாக நீங்கள் உங்களோட பிபிஸை கம்ப்ளீட் பண்ண ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்மல் ப்ராடக்ட்ஸ் தான். அண்ட் then இவ்வளோ நாள் நம்ம கடையில் வாங்கிட்டு இருந்தோம் இல்லையா? நம்ம கடையில் வாங்குறது மூலியமாக நமக்கு எந்த பெனிஃபிட்ஸும் கிடையாது. நம்ம தேவைக்கு நம்ம எடுக்கிறது மூலியமாக இங்கே நமக்கு ஒரு ஒண்டர்ஃபுல்லான இன்கம் நமக்கு கிடைக்கிது. ஸோ நம்மளோட வாழ்க்கையும் டோட்டலாக மாறுது. மிஸ் பண்ணாதீங்க.